இப்ப வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த நினைச்சு எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னா இவர்கள் ஒன்று நினைக்கிறதும் போது மட்டுமே தான் இருக்கும் நடந்த பாடா இல்லை இப்ப வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்கள் எத்தனை நாட்கள் மன வருத்தப்பட்டிருக்காங்க நான் ஆசைப்பட்ட விஷயம் மட்டும் எனக்கு மட்டும் ஏன் சாமி நடக்க மாட்டேங்க ஒவ்வொரு நாளும் அந்த முருகப்பெருமான வேண்டாத நாள் இல்லை ஒவ்வொரு நாளிலும் முருகப்பெருமானை முழுமையான மனசோட வேண்டிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் என்னதான் இந்த மேசராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு இருந்தாலும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்கள் என்பது எதுவுமே ஏற்படலை ஆனால் இனி வரக்கூடிய வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா அது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இத்தனை நாள் நடந்த துன்பங்கள் எல்லாம் ஒரே நாளில் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க போகுது நீங்க சொல்லுங்க இது நாள் வரைக்கும் நான் சொன்ன விஷயங்களும் ஏதாச்சும் நடக்காம இருந்துச்சா நான் நிறைய எல்லாம் சொல்லல ரெண்டே ரெண்டு சில விஷயங்களை மட்டுமே சொல்லிருக்கேன் இந்த சில விஷயங்களே உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கின்ற போது இனி வரக்கூடிய காலங்கள் நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காமல இருக்க போகுது நிச்சயமா நடக்கும் இந்த மேசராஜனுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்லாம் என்ன நடக்குதுன்றத பார்க்கும் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இப்போ வரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெரிய தெளிவாக புரியும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்குன்றதை பார்க்க போறோம் முக்கியமா இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு செய்ய வேண்டிய பரிகாரம் ஒண்ணு இருக்குது அதை நம்ம கடைசியில பார்ப்போம் சரிங்களா இதை கண்டிப்பா செய்யணும் முடியாது மேசராசிக்காரர்கள் இதை செஞ்சு அடுத்த கணமே உங்களுடைய தலைவத்தும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நிறைய ஆரம்பிக்கும் அப்படி என்னென்னன்றத பார்ப்போம் முதல் விஷயம் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில புது இடமாக வாய்ப்புகளும் சொந்தமா வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்குங்க இன்னைக்குன்னு இல்லை சின்ன வயசுல இருந்தே இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு கனவு ஆசை அப்படின்னு வச்சுக்கலாம் ஏன்னா இவர்கள் எந்த ஒரு இடத்திற்கு போனாலும் சரி இவங்க சின்ன வயசுல இருக்கும் போதேன்றி எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி அந்த பணம் இல்லை அப்படின்றதுக்காகவும் சொந்தமா வீடு இல்லைன்றதுக்காகவும் எத்தனை நாட்கள் இவங்க எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டிருக்காங்க அசிங்கப்பட்டிருக்காங்க இந்த இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு இடத்துக்கு போறாங்க தன் குடும்பத்தோட போவாங்க போகும்போது வாடகை அப்படின்ற ஒரு விஷயத்துல இவங்க கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க இதற்காகவே நிறைய நபர்கள் இவர்களை தரைக்குறைவாகவும் இழிவாகவும் பேசுவாங்க முக்கியமா பக்கத்தப்பாய் வந்துட்டா பாருங்க அப்படின்னு வாட்டையால கொல்லுவாங்க இந்த மேசராசிக்காரர்களால தன்னுடைய வாழ்க்கையில சொந்தமா ஒரு வீடு இல்லை அப்படின்றதுக்காக இந்த அளவுக்கு அவமானப்பட்டிருக்காங்க அது மட்டும் இல்லைங்க இப்போ வரைக்கும் ஒரு நிலையான வேலை என்பது கிடைக்கவில்லை இவர்களுக்கு இவங்க ஒன்றும் வேலை தேடாம வீட்டிலேயே இருந்துக்கிட்டு கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்ல பல நாட்கள் படாத பாடுபட்டுருக்காங்க வேலையை தெரிய அலைஞ்சு என்னதான் இவர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறன்னு நினைச்சாலும் இவர்களுக்கு அந்த வாய்ப்புன்றது இப்போ வரைக்கும் கிடைக்காம ரொம்ப நாளா தள்ளிப்பிக்கிட்டே இருந்துச்சு எனக்கான வாழ்க்கையில எல்லா நாட்களிலும் துன்பங்கள் மட்டுமே நடக்குதுன்னு அவங்க வாழ் அந்த சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் கஷ்டப்பட்டிருக்காங்க இருக்காங்க இனி அப்படிப்பட்ட பயம் கவலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது எதிர்பார்த்த மாதிரி நிலையான ஒரு சொந்தமான வீடு கட்டுவதோடு பொது இடம் வாங்குவது வேலை என்பது நிரந்தரமாக உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமா நீங்க யாருக்கும் செல்ல முடியாத வேலைக்கு செல்வீங்க அந்த ஒரு வேலையினால உங்களுக்கான மதிப்பும் சரி பணமும் சரி அதிகரிக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில யார் யார் முன்னாடியோ நீங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் அவமானப்பட்டிருக்கீங்க இனி அவமானம் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள் இவர்கள் எல்லாரும் முன்னும் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காக ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்களை நீங்க பார்ப்பீர்கள் அது மட்டும் இல்லை இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லாம் இப்ப வரைக்கும் சொல்றாங்க இந்த செல்வ கஷ்டம் என்பது பெரும் பிரச்சனையா இருந்துகிட்டே இருக்கு மற்ற விஷயங்களை விடுங்க வாழ்க்கையில வீடு இல்லைனாலும் வாடகை கொடுத்துடலாம் மற்ற விஷயங்கள் பிரச்சனைகள் வரும்போதும் காசு வச்சு கொண்டு சமாளிச்சிடலாம் ஆனா அந்த பணமே இல்லைன்ற போது இவர்களால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க அப்படிப்பட்ட செல்வத்தாலான கஷ்டங்கள்ல கொஞ்சம் நிறையாவே இருந்திருக்காங்கன்னு சொல்லி வச்சுக்கலாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அப்படி ஏற்படக்கூடிய அந்த செல்வ பிரச்சனைகள் செல்வ கஷ்டங்கள் என்பது ஓரளவுக்கு தீரும் முழுவதுமாக தீரும் நான் சொல்லுறோம்ங்க ஊரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும் நீங்களும் இருந்து இல்லை சின்ன வயசுலேருந்தே எனக்குடா இது நீ நீங்கிடும் செல்வ கஷ்டங்கள்லாம் எனக்கு தீரும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தீங்க இனி வரக்கூடிய காலங்களில் அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் போகுது எவ்வளோ நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் இன்னைக்கு போயிடும் நாளைக்கு போயிடும்னு எதிர்பார்த்தீங்க ஆனா அப்பெல்லாம் நீங்காத துன்பம் நீ வரக்கூடிய காலங்கள்ல செல்வத்தால் இருந்து முழுவதுமான மாற்றங்களை சந்திப்பீங்க உங்களுடைய விடாமு முயற்சியின் மூலியமா நீங்க எந்த இடத்திற்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ எந்த உச்ச தொடன்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த உச்ச நீங்க தொட்டு வருவீங்க எவ்வளவு நாட்கள் வரைக்கும் எல்லாம் இதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு உங்களை சுத்திருக்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே உங்களை உன்னால முடியாது உன்னால முடியாதுன்னு ரொம்பவே அவமானப்படுத்தியிருப்பாங்க உனக்கு அந்த தகுதியே இல்லை அப்படின்னு வார்த்தைகளாலேயே கொண்டிருப்பாங்க என்னடா இது நம்மளால ஏன் முடியாதுன்னு சொல்றாங்க நமக்கும் அதை முடிச்சு காட்டுறது அளவுக்கு உழல் பலம் இருக்கு அப்புறம் ஏன் இவங்களுக்கு இப்படி எண்ணம் அப்படின்ற எண்ணம் தான் உங்களுக்கு வந்திருக்கும் இப்போ வரைக்கும் அவர்கள் சொன்ன வார்த்தை உங்களுடைய மனசுல வலுவா பதிஞ்சிருக்கும் இனி அப்படிப்பட்ட மனசெலவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தேவையில்லாத விஷயங்கள் எண்ணங்களும் இவருடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கும் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை நினைச்சு ஆசைப்படுறீங்களோ எது உங்களுக்கு வேணும்னு நினச்சி நீங்கள் கண்கள் கலங்கி இருக்கீங்களோ அது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு சாதகமாக அமையும் இனி எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ ஆரம்பிப்பீர்கள் ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமா கிடைக்கும் போது யாருங்க உங்களுடைய வாழ்க்கையிலே துன்பத்தை கொடுக்க போறாங்க எல்லாத்தையுமே நீங்க உங்கள் வசப்படுத்த போறீர்கள் இந்த மேசராசிக்காரர்கள் அது மட்டும் இல்ல ரொம்ப வருஷமா இப்பன்னு இல்லைங்க தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷமா தனக்குன்னு ஒரு பைக் வாங்கணும் இல்ல வாகனம் வாங்கணும்ன்ற ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாங்க ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு வயசுலாம் இந்த மேசராசிக்காரர்கள் ஆனா இந்த நாள் வரைக்குமே அதற்கான ஓட்டம் ஓடிக்கிட்டு இருப்பாங்க ஏன்னா இவர்கள் பைக் வாங்க நினைச்சாங்கன்னு அப்படின்னா அந்த நேரத்தில் பைக் வாங்கிடலாம் இவர்கிட்ட காசு இருக்கும் பணம் இருக்கும் ஆனால் தன் குடும்பம் அடுத்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்குமே இருக்குமே அடுத்து என்ன நடக்கும் பயம் இதனாலேயே தன்னுடைய வாழ்க்கையில தான் ஆசைகள் எல்லாத்தையுமே புதைச்சிட்டு வாழ்ந்திருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் உண்மையை சொல்லணும்னா தான் ஆசையை விட தன் குடும்பத்தார்கள் சந்தோஷமா இருக்கணும் தன் குடும்பத்தாருடைய ஆசைகள் நிறைவேணுன்றதுக்காக இத்தனை நாள் வரைக்கும் தான் மனசுக்குள்ள எத்தனையோ ஆசைகளை மொத்தமா அழிச்சிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது இந்த மேசராஜினுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் என்பது அமையும் ஏன்னா காலங்கள் கடந்துகிட்டே இருக்கும் நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் ஆனால் ஆசைகள் என்பது எல்லோருக்கும் நிறைவேறுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப குறைவுதான் இவர்கள் ஓடாத ஓட்டம் இல்லை பார்க்காத தெய்வங்கள் இல்லை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு ஓடி அந்த தெய்வத்தை பார்க்க போனாலும் இவர்களுடைய நிலைமைங்கிறது கடைசியில் அவர்கள் யாரை பார்க்கணும்னு நினச்சாங்களோ யாருக்காக இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஓடினாங்களோ அது மட்டும் நடக்காமல் போயிடும் ஆனால் இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்பதற்காக ஓடினீர்களோ அது உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் செய்து முடிக்க முடியும் இனியும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில இடங்களில் பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க அது இவர்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும் இதன் மூலியமா வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை முழுவதுமாக தேர்த்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிக்க முடியும் இனியும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காக இந்த மேட்ச நாடிய ஒரு திருமணமே அமீராசாமி நானும் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் என்னுடைய இளமை வயதிலிருந்து நானும் எனக்கான வாழ்க்கையை தேடிக்கிட்டு இருக்கேன் ஆனால் இப்போ வரைக்கும் திருமணம் பார்க்கின்றது அமையல எனக்கு ஏற்ற பெண்ணும் கிடைக்கவில்லை எனக்கு ஏற்ற ஆணும் கிடைக்கவில்லைன்னு ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு ஆண்களும் மனவர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது முழுமையான மாற்றங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்க முடியும் யார் முன்னாடியும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அவமானப்படவும் இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன்னா முழுமையான நிலையான மாற்றத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை வச்சு பயப்பட வேண்டாம் க கல்யாணமாகி பல மாதங்கள் பல வருஷங்கள் ஆச்சு சாமி ஆனா இன்னைய வரைக்கும் ஒரு குழந்தைன்றது எனக்கு கிடைக்காம நான் ரொம்ப நிறைய நபர்கள் முன்னாடி அவமானப்பட்டிருக்கேன் அதற்கான தீர்வுகள் கிடைக்குமானு எத்தனை நாட்கள்ல கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கும் இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில குழந்தையை பாக்கியத்தை பெற்று அந்த முருகப்பெருமானே குழந்தையாக வந்து இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பாங்க இனி நீங்கள் எந்த ஒரு நபருக்காகவும் எந்த ஒரு நபரையும் நினைத்து பயப்படவோ இல்லை பயந்து வர்த்தப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில தாங்க எல்லா மாற்றத்தையும் அந்த முருகப்பெருமானை ஏற்றி படுத்திக் கொடுக்க போகிறார் அதனால நீங்க கவலைப்படாம இருங்க இந்த மேசராசியுடைய வாழ்க்கையில இது மட்டும் இல்லங்க எல்லாத்துக்குமான தீர்வும் எல்லா பிரச்சனைகளுக்கான மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க முடியும் சரி இதை விடுங்க சாமி ஏதோ பரிகாரணம்னு ஒன்று சொன்னீங்களே அது என்ன சாமி பண்ணணும் அதை செய்வதற்கு ரொம்ப கடினப்படுமா கஷ்டப்படுமா அப்படின்னு கேள்வி வரும்ல நான் சொல்கிறேன் ரொம்ப எளிமையாக நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிட முடியுது இதை செய்வதற்கு நீங்கள் கஷ்டமோ இல்லை கடினமோ பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா அப்படிப்பட்ட ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரமாக தான் இது இருக்க போகுது அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை அப்படி என்ன விஷயங்கள் யோசிக்கிறீங்களா இது தாங்க இல்லைங்க நீங்கள் உங்களுடைய வீட்டில் வச்சு ஒரு பரிகாரத்தை செய்யலாம் அப்படி இல்லைன்னா உங்களுடைய இருந்து பக்கத்தில் என்ன கோவில் இருக்கும் அங்கு போய் இதை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம் அதாவது முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்கள் இந்த மேசராசிக்கார்களின் ரெண்டு விதமான பரிகாரங்களை சொல்லுவோம் முதலாவதாக மே நீங்க முருகப்பெருமானி என்றீங்க பாத்தீங்களா அப்படி முருகப்பெருமான மனசாரக வேண்டி முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று ஒரு தீபத்தை ஏற்றி வர வேண்டும் சரியா இதை நீங்கள் பதினோரு நாட்கள் செய்து வர வேண்டும் அப்படி இல்லைன்னா பதினோரு வாரத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி நீங்க போயிட்டு வரலாம் செவ்வாய் கிழமையில போனீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம்தான் ஏன்னா முருகப்பெருமானுக்கு உகுந்த நாள் அப்படின்னா அது செவ்வாய் தான் அப்படி இருக்கக்கூடிய செவ்வாய் கிழமையில நீங்க போயிட்டு வாங்க அது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலனையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களால செவ்வாய் போக முடியும்னா செவ்வாய் கிழமையில போய் அந்த முருகப்பெருமானை மனசாரக வேண்டி வாங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அதாவது முருகப்பெருமானை வேண்டி வீட்டுல ஒரு தீபத்தை ஏற்றிடுங்க இந்த ஒரு விஷயத்த நீங்க தாராளமாக செய்யலாம் அப்படி செய்யும்போது முருகப்பெருமாளுடைய மந்திர சொற்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்களா மனசாராக வேண்டி சொல்லுங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அந்த முருகனுடைய தீர்க்க அருளை பற்றி மனசாராகவே சொல்றேன் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியும் இதை நீங்க தாராளமா செஞ்சு பார்க்கலாம் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலனையும் முன்னேற்றங்களையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த செய்ய முடியும்னா தாராளமாக பேசி திட்டுவாங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் இது முழுமையான பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் உங்களை துரத்தி காயப்படுத்தின விஷயங்கள் வந்து நீங்கள் இதை சரி செஞ்சிக்கவும் முடியும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய நினைக்கிறீங்கன்னா தாராளமா செஞ்சு பாருங்க கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையுமே நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருப்பதால் நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செஞ்சுட்டு வாங்க அப்படி இல்லை இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கு சாமி எளிமையான ஏதாச்சும் ஒரு பரிகாரம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப எளிமையா நாங்கள் சொல்றோம் இது ரெண்டாவது விஷயம் இது என்னன்னா வருகின்ற இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றது வேற எந்த ஒரு நாளை கொண்டு வரலங்க மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய அந்த யார சொல்ற தெரியுதுங்களா இல்லையா உங்களுடைய பித்திருக்குடியினுடைய ஆசீர்வாதத்தையும் முக்கியமா உங்களுடைய கடவுளுடைய ஆசிர்வாதத்தையும் பெறக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய அம்மாவாசை தினம் இப்படி இருக்கக்கூடிய அம்மாவாசை நாளில் நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குலதெய்வத்தை முழுமையான மனசாரக வேண்டிவாங்க கட்டாயமாக இதை நீங்கள் செஞ்சு பார்க்கணுங்க ஒரு முறை நீங்கள் அம்மாவாசை நாள் என்று குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுங்கிறது ரொம்பவே விசேஷமானது அப்படி நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் வேண்டிட்டு வர்றதுங்கிறது உங்க வாழ்க்கையில எத்தனையோ நாட்கள் வரைக்கும் ஏற்பட்ட துன்பங்களையும் பிரச்சனைகளையும் இது முழுமையாக தீர்த்து வைக்கும் காலங்காலமாக உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது நடக்கும் ஆனால் பித்திருக்கோவிலுக்கு அதாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று நம்மளுடைய பித்துக்களை வேண்டி மனசாராக வரோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எத்தனை துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தேடி தேடி வந்தாலும் அது அனைத்தையுமே இது நீக்கி நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சக்தி இதற்கு இருக்கிறது அதனால அந்த ஒரு நாளில் நீங்கள் முழுமையான மனசோட குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வாங்க பித்திருக்களை முக்கியமாக அங்கிருந்து முடிஞ்சு வரும்போது அதாவது குலதெய்வத்தை வேண்டிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது சொல்கிறேன் மறக்காம எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையும் செஞ்சுட்டு வர வேண்டும் அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை நீங்கள் வீட்டுக்கு எட்டுவாங்க முழு முழுமையான மனசோட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை அங்கிருந்து எட்டு வந்தாலே போதும் இது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையுமே அப்படியே தவித்து நன்மைகளை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த காலடி மண்ணை எட்டு வருவதுங்கிறது நீங்க விருப்பப்பட்டீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா மட்டும் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அங்க மனசாரக வேண்டி அந்த கடவுளை பறிச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையானதை கேட்டுட்டு இருந்து காலடி மண்ணை எட்டு நிச்சயமா இந்த ஒரு விஷயத்த நீங்க இன்று ஒரு நாள் மறக்காம செய்வதுங்கிறது உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இதை யார் செஞ்சாலும் சொல்றேங்க இந்த மேசராசிப்பாரர்கள் இங்க குலதெய்வ கோவிலுக்கு யாராக இருந்தாலும் சென்று வருவதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அதுவும் அமாவாசை அம்மாவாசைங்களா அன்னைக்கு போயிட்டு அங்கே ஏதாச்சும் உங்களால செஞ்ச உங்களுடைய உதவிகளை செஞ்சுட்டு அங்கிருந்து வரும்போது இதை மட்டும் நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா செஞ்சு வாங்க கண்டிப்பா இந்த ஒரு காலடி மண்ணெட்டு வந்து வீட்டு நிலைவாசில கெட்டுவதுங்கிறது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நீங்க செஞ்சுட்டு வாங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பலனை இது ஏற்படுத்தி கொடுக்க போகுது நீங்க செஞ்சிட்டு வரக்கூடிய இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டும் இல்ல நீங்க எட்டு வந்த அந்த மண்ணை என்ன செய்யணுன்ற கேள்வி நிச்சயம் உங்களுக்கு இருக்கு குழதேவு கோவிலுக்கு போயிட்டு நீங்க மண்ணை எட்டு வந்ததுக்கு அப்புறமா அதை ஒரு மஞ்சள் துணியில வச்சு உங்களுடைய வீட்டில் வாசல்ல கெட்டி விடுங்க முக்கியமா இதை நீங்க கெட்டினதுக்கு அப்புறமா நான் சொல்றேன் சரிங்களா இதை கட்டி ஒரு சில நாட்கள் காலங்கள் ஆகட்டும் ஒரு சில மாதங்கள் ஆனாலும் பிரச்சனை இல்லை அதுக்கப்புறமா அந்த மண்ணை எடுத்துட்டு போய் நீங்க உங்களுடைய வீட்டில இருந்து அதாவது எட்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆத்துலயோ இல்லை குளத்திலையோ கருஷன் இருக்கு கோவில்களுக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி இடத்துல போய் செஞ்சுட்டு வரணும் இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க ஒரு முறை இந்த அம்மாவாசை நாட்கள்ல செஞ்சு பாருங்க கண்டிப்பா எந்த அளவுக்கு பலனையும் மாற்றங்களையும் இது ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நீங்களே உணர்வீங்க உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மனசுடனும் நம்பிக்கொண்டும் செய்து வாருங்கள் கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நம்பிக்கோடு செய்து வந்தால் நல்லது நடக்கும் நம்பி செய்து வாருங்கள் மேசராசியுடைய வாழ்க்கை மாற்றம் நல்லதை நடக்கட்டும் நன்றி வணக்கம்